உசிலம்பட்டியில் காமராஜர் நூற்று இருபத்து மூன்றாவது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி புனிதன் காமராஜ் நற்பணி மன்றம் காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் காமராஜர் நூற்று இருபத்து மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உபகரணங்கள் வழங்கி இனிப்புகள் வழங்கினர். புனிதன் காமராஜ் நற்பணி மன்றம் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி மாநில பொதுக்குழு உறுப்பினர் டி. சரவணக்குமார் தலைமையில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் உசிலை எம். மகேந்திரன் முன்னாள் மாவட்ட செயலாளர் எல் விஜயகாந்தன் நகர தலைவர் காந்தி சரவணன் முன்னிலையில் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பி. தினகரன் நகரச் செயலாளர் சரவணபவன் விஸ்வகர்மா நலவாரிய தலைவர் Pichai Asari T. N. T. U. C கிளை தலைவர் சரவணகுமார் பொருளாளர் மகேஷ் மண்டல தலைவர் பிரேம் ஆனந்த் நிர்வாக தலைவர் செந்தில்குமார் நிர்வாக செயலாளர் யோக்கியன் துணை தலைவர் தமிழ்மாறன் மற்றும் வேல்முருகன் தியாகி பெரியசாமி தொண்டர் முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டு உசிலம்பட்டி நாடார் சரஸ்வதி மேல்நிலைப் பள்ளியில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். உசிலம்பட்டி நகராட்சி அருகே உள்ள சத்திரப்பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கு நோட்டுப் புத்தகம் பேனா பென்சில் மற்றும் பள்ளி உபகரணங்களை வழங்கினர். மேலும் உசிலம்பட்டி பஸ் நிலையம் அருகே பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி காமராஜர் பிறந்த நாளை கொண்டாடினர்.
குணமே எங்கள் எளிமையே பகுத்தறிவோடு கல்வி கண். நன்றி, வணக்கம். நன்றி.
இந்த இடத்த மாலை மலரில் போட்டு விடுங்க. இந்த பழத்தை வாங்கி மாலை மலரில் போட்டு விடுங்க. நல்லா இருக்கும். இல்லைண்ணே, போட்டோ எடுக்கிறதுக்குண்ணே. வா, வாங்கிக்கப்பா. டீச்சர்ஸ் நிற்கிறாங்க.
போதும்.
அங்க அங்க பாரு.
போதும்.
வாங்கப்பா, வாங்க வாங்க, அப்படியே வாங்க. தம்பி வாங்க.
எல்லா பேருமே கொடுக்கணும். எல்லா பேருக்கும் கொடுக்கணும். எல்லாரும் சந்தோஷமா.
நிறைய இடம் எங்களுக்கு அனுப்பணும்ல.
உள்ள போன வழி இருக்கா? ஏனே விஜயகாந்தனே, கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே. நான் எதுக்கு வெக்கப்படுறீங்க? வயசுல ஆயிடுச்சு, வெக்கப்படுற வயசுல முடிஞ்சுச்சு. அது எப்பயே முடிஞ்சு போச்சு.